ஆறு பேர் தேவைப்படுது. ஆறு பேராலையும் தூக்க முடியல. பார்த்து. நண்பர்களே, நான் அஸ்ஃபாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிற்கக்கூடிய வந்து ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு 120 வருஷத்துக்கு பழமையான ஒரு வீடு இருந்துச்சுங்க. இந்த வீடியோவில் அதை டெமாலிஷ் பண்ண தான் பார்க்க போகிறோம். அதை டெமாலிஷ் பண்ண போகும்போது அந்த 120 வருஷத்துக்கு பழமையான வீடுகளில் என்னென்ன மாதிரிலாம் கட்டியிருக்கிறாங்க, அதில் என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் கிடச்சிச்சு, என்னென்ன மாதிரி மரங்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சில முக்கியமான ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த 120 வருஷத்துக்கு பழமையான வீடு எப்படி இடித்தோம் அப்படிங்கிற ஒரு சில முக்கியமான காட்சிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த வீடு தாங்க என்னுடைய பூர்வீக வீடு. ஆல்ரெடி ஒரு சில வீடியோக்கெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இதான் நான் பிறந்த வீடு, எங்கள் தாத்தா வீடு. இது பக்கத்தில் தான் இதே மாதிரி சேம் டிட்டோவாக ரெண்டு வீடு இருந்துச்சு. நம்ம இடித்த அந்த வீடு ரெண்டு வீடு வந்து இது சேம் வீடு. இதை அப்படியே ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணி நம்ம வந்து இப்போ ஒரு பெரிய கிரவுண்டாக போட்டிருக்கோம். ஃபுல்லாக இப்போ வந்து கிரவுண்ட் ஆயிடுச்சு இது. இதில் வந்து நம்ம உடைக்கிறத ஆரம்பத்துலேருந்து என்னென்ன மாதிரி உடைச்சோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் நம்ம காட்டுறேன். நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் உள்ள வீடு தான். 1907 கட்டப்பட்ட வீடுங்க. கிட்டத்தட்ட 120 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீடு பார்த்திங்கன்னா என்னுடைய முத்தாப்பா வீடு, அதாவது தாத்தா வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எங்கள் தாத்தாவுடைய அண்ணன்மாருக்கு ரெண்டு வீடு தான் இப்போ நம்ம வந்து இடித்த வீடு. மொத்தமாக அந்த மூணு வீடும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். உள்ளேயுமே அப்படியே சேம் டிட்டோ அப்படியே காப்பி பண்ண மாதிரி, காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இந்த மூணு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். எங்கள் தாத்தாவுடைய அண்ணமார் ஃபேமிலி ஆரம்பத்துலேருந்து சென்னையில் இருந்தனால இந்த வீடு வந்து முறையாக பராமரிக்காதனால நிறைய மரங்கள்லாம் வளர்ந்து திருப்பி ரெனோவேஷன் பண்ணி அது இருக்க முடியாத அளவுக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சுங்க. அதனால வந்து அவங்க சென்னையில் இருக்கிறனால குடும்பத்துக்குள்ளாக்கே அந்த ரெண்டு வீடுமே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடை வந்து திருப்பி வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி இதை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நம்ம 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் உள்ள நம்ம ஸ்டாஃப்ஸ் வச்சு தான் இதை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணோம். இந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த இடிஞ்சு நின்ற பகுதியெல்லாம் வந்து அதை உடச்சி கீழே போட்டோம். அதுக்கடுத்து வந்து ஓடையெல்லாம் பிரித்து நம்ம போட்டிருந்தோம். இது ரெண்டுமே ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலைனால அந்த நேரத்தில் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தோணலைங்க. அவங்களுக்கு வந்து கீழே நின்று கவனமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்ஷன் கொடுத்துருந்தனால அதை வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஓரளவு எல்லாமே சரி பண்ண பிறகு நம்ம சேஃப் ஜோனுக்கு வந்துட்டோம். இதுக்கு பிறகு ஸ்டாஃப்ஸ் வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பு நின்று உடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்த பிறகு தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ அந்த மதில் உடைக்கிறதுலேருந்து அந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ நீங்கள் பாருங்க.
இப்போ உள்ள வீடுகளில் வந்து நம்ம பூசுறது வந்து சிமெண்ட் மணல் வச்சு பூசுவோம். பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி வீடு வந்து எப்படி பூசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களிமண் வச்சு மொழுகி விடுவாங்க, அப்படி மேலே தேய்ச்சி விடுவாங்க. 100 120 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இந்த வீடு வந்து எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுட்ட செங்கல் வச்சு அது பூசுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுக்கா, கருப்பட்டி, முட்டையோட வெள்ளைக்கரு, சுண்ணாம்பு, மணல் இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து பூசியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கட்டடத்தில் ரொம்பவே நுணுக்கமான ஆட்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை உடைச்சி வரக்கூடிய அந்த மணல்லையுமே அவங்க சொல்லக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே நமக்கு தெரிஞ்சு. இப்போ உள்ள ரூஃப் ஸ்லாப்லாம் எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மணல், ஜல்லி, சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி கம்பி சென்ட்ரிங் அடித்து ரூஃப் ஸ்லாப் போடுவாங்க. அந்த காலத்தில் மரத்திலேயே ரூஃப் ஸ்லாப் செஞ்சுருந்தாங்க. இந்த வீட்டுக்கு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய மரத்தை வந்து பீம் மாதிரி கொடுத்து அதில் வந்து கிராஸாக வந்து தேக்கம்பட்டியில் வந்து அடித்து அதுக்கு மேலே செங்கலை வந்து குத்துக்கள் மாதிரி அடிக்கிருக்கிறாங்க வரிசையாக. அதில் இதே மாதிரி சுண்ணாம்பு, கடுக்கா, கருப்பட்டி இது கலந்த மிக்ஸை வந்து அப்ளை பண்ணி அதை வந்து பைண்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த உடச்சிக்கிட்டு இருக்கிறத அதை தான் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரூஃபை வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ரூஃப்க்கு இவங்க யூஸ் பண்ண செங்கல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற செங்கல் கிடையாது. இப்போ உள்ள கெண்டிக்கல்னு சொல்லுவோம். செங்கல் வந்து ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்கும். இந்த எலிவேஷனுக்குலாம் ஓட்டுவாங்க. ரொம்ப சின்ன செங்கல். அந்த மாதிரி செங்கல் தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்க வச்சிருக்கக்கூடிய பீமுங்க, குறுக்கு உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. இது அவ்வளோவுமே பர்மா தேக்கு. இவ்வளோ பெரிய மரம் பாருங்க.
இந்த மரத்தை எத்தனை வருஷமா வளர்த்துருப்பாங்க?
ம்.
இரும்பு கூட இந்த வெயிட் வராதே. மேல தூக்கி வச்சிருவா. இப்படி இப்படி வரீங்களா?
வாங்கண்ணா. ஏய், இந்த பக்கம் தூக்கி வச்சிருங்க. பார்த்தண்ணா.
இந்த வீடு வீணாக போனதுக்கு முக்கிய காரணமே இந்த மரம் தாங்க. இந்த மரமும் இதுக்கு மேலே வந்து ஒரு ஆலமரம், இது அரச மரம். இதோட வேர் பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் ஃபுல்லாகவே வந்துருச்சு. இந்த மரத்தை வந்து கவனிக்காமல் விட்டது தான் இந்த ஃபுல் வீடுமே டேமேஜ் ஆனிச்சு. இல்லாட்டி இன்னொரு 40-50 வருஷத்துக்கு இது வந்து இந்த வீடு வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த வேர் போய் தான் இந்த பில்டிங்கை வந்து டேமேஜ் ஆகியிருக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸு. இந்த தூண்லாம் இன்னும் அப்படியே இருக்குதுங்க. பாருங்க, பச்சை மரம் ஒரு இரும்பில் வச்சுருக்காங்க. இரும்பை வெங்கலமானு தெரியல, இது பிராஸ் மாதிரி இருக்குது. பிராஸாக தர இரும்பு இருந்தால் கரல் பிடிச்சிருக்கும். பிராஸில் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னும் அப்படியே பச்சை மரமாக இருக்குது. இப்போ இவங்க ரிமூவ் பண்ணி எடுக்கிறத பார்த்தீங்கன்னா தேக்கு ரீப்பர். இதுக்கு மேலே தான் அந்த செங்கல் அடுக்கி கலவை போட்டு ரூஃப் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டான பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டிருந்தோம். கடைசியில் இதை ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு ஹட் ஒன்று ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து இந்த தேக்க பட்டியலெல்லாம் எடுத்து தேய்ச்சி அதுக்கு வந்து வார்னிஷ் கொடுத்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்பவே அருமையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நான் தனி வீடியோவாக ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இப்போ பார்க்கக்கூடிய இந்த குறுக்கு உத்திரம் பார்த்தீங்கன்னா 30 அடி நீளத்துக்கு வந்து ஒரே மரங்க. இது அப்படியே பர்மா தேக்கு மரம். 30 அடி நீளத்துக்கு வளர்ந்த ஒரே மரத்தில் குறுக்கு உத்திரம் வச்சுருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ உள்ள காலங்களில் 30 அடிக்கு ஒரே லென்த்தில் மரங்கள் எடுக்கிறதும், அதுவும் குறிப்பாக தேக்கு மரம் எடுக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. 120 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மரம் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. இது எப்படி மேலே தூக்கி வச்சாங்க, இந்த தூணுக்கு மேலே இதை எப்படி தூக்கி வச்சாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. 20 அடியாக பிடிக்கும், 20. 30 அடி. 30 அடிக்கு ஒரே சைஸ் மரம்.
இந்த மரத்தை தூக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுதுன்னு பாருங்கள். 6 பேர் தேவைப்படுது. 6 பேரையும் தூக்க முடியல. பார்த்து கை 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 தட்டுங்க. பார்த்து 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 கால் கால் கவனம்.
நீங்க ஈஸியா என் பக்கம் வா. தூக்கி நீ என் பக்கம் வா. தூக்கு. மரத்து மேல கால் வேணாம், நான் வச்சுக்கிறேன். மரத்து மேல கால் வேணாம்.
இது எல்லாமே பின்னாடி கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். முன்னாடி உடைச்சது ஃபுல்லாக நான் அதையும் காட்டுறேன் எவ்வளோ மரம் வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு. இங்கேருந்து கலட்டின ஒரு பாதி மரம் வந்து இன்னும் நிறைய கழட்ட வேண்டியது இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து முக்காசிக்கு மேலே கழட்டி எடுத்தாச்சு. அது பின்னாடி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக மரம், தூணு, கழட்டின ஜன்னல் எல்லாமே இருக்குது. அது போக பட்டியல் ஃபுல்லாக அங்கிட்டு அடிக்கிருக்கோம். நிறைய வேஸ்ட் பட்டியலுமே பாதி வந்து போயிடுச்சு. இப்போ அந்த பக்கம் அந்த தூண்லாம் இருக்குது பாருங்கள், நான் காட்டுறேன். இதெல்லாம் அந்த இருந்த பெரிய தூண் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே தேக்குங்க, பர்மா தேக்கு. எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய தாத்தாவுடைய வீட்டுடைய என்ட்ரன்ஸில் இந்த நேம் போர்டு வச்சுருக்கோம், ஆலியப்பா மன்சில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆலியப்பா அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் மேலச்சேவல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குதான். அதில் வந்து ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி ஆலிப்புலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்ந்ததாகவும், அவருடைய வாரிசுகள் வந்து தொண்டிக்கு வந்து அதில் வந்தது தான் எங்களுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அவங்களுடைய ஞாபகார்த்தமாக தான் ஆலியப்பா மன்சில்னு போட்டிருக்கிறாங்க. மேலச்சேவல் நெல்லை மாவட்டத்தில் ஆலிப்புலவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தது சம்பந்தமான தகவல் வேறு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா மறக்காமல் அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னுடைய டைரக்ட் மெசேஜுக்கு வாங்க. ஆலிப்புலவருடைய வம்சம் தான் நாங்கள் அப்படிங்கிறது எங்கள் முன்னோர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இப்போ இந்த பில்டிங்கை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணுறதுக்கு வந்து ஜேசிபி வந்து நம்ம வர சொல்லியாச்சு, அதுவும் வந்துருச்சு. கையால் ஓரளவுக்கு உடச்சி ஜேசிபி உள்ளே போகிற அளவுக்கு வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இருக்கிற மரங்களை எல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சாச்சு. இப்போ இந்த ஜேசிபி வந்து கம்ப்ளீட்டாக ரொம்பவே குயிக்காக அந்த வேலையை வந்து ஒரு 3 நாளில் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு தந்தாங்க.
இந்த பில்டிங்கை கையால் உடைக்கும் போது ஓரளவுக்கு தூசி வந்துச்சுங்க. அதே சமயத்தில் நம்ம ஜேசிபி வச்சு உடைக்கும் போது அதிகமான தூசி வந்துச்சு. ரொம்பவே மனசு சங்கடமாக இருந்துச்சு பக்கத்து வீடுகள்லாம் நிறைய தூசி போகும்போது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இறைவனோடால் கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்து கடைசி ஒரு நல்ல ஒரு மழை ஒன்று பெஞ்சிச்சுங்க. அப்புறம் கம்ப்ளீட்டாக அந்த டஸ்ட் பறக்கிறது வந்து கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆயிருச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நேரத்தில். தூசி பறக்காமல் நம்ம வந்து கடைசி நேரத்தில் நம்ம அள்ளணும். இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் 120 வருஷம் பழமையான வீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். இந்த வீட்டில் ஒரு பகுதியில் இந்த வீடு எப்போ கட்டினது அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்கும். 1907 அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டு வச்சுருப்பாங்க. 118 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 120 வருஷம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் 120 வருஷத்து வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். நம்ம பார்க்கக்கூடிய இந்த கல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பாறாங்கல்லுங்க. இந்த கல்லை வச்சு தான் இதுக்கு மேலே அந்த தூண்லாம் உட்கார வச்சுருந்தாங்க. இது ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா 15 அடி, 10 அடி, 20 அடி இப்படி பல நீளத்துக்கு இருந்துச்சு. ஜேசிபியால் இதை தூக்கிறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. இதை எப்படி 120 வருஷத்துக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து சேர்த்தாங்க, அது எந்த மாதிரி மாட்டு வண்டியில் வச்சு கொண்டு வந்தாங்களா, எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இந்த கல்லை எப்படி தூக்கி ஒரே மட்டத்துக்கு வச்சாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. நம்மளை விட அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் ரொம்பவே பலம் வாய்ந்த மக்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளால் உணர முடியுது. இப்போது நம்ம வீடு கட்டி பேஸ்மெண்ட் வந்து 3 அடியோ 4 அடியோ வசத்துவோம். அதுக்கு உள்ளே போடுற மணல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய எங்கேயாச்சும் கம்மா வெட்டுறது அல்லது உடைச்ச பில்டிங்கில் உள்ள அந்த ரபிஷ் இதுதான் நம்ம போடுவோம். இப்போ அப்படி தான் போடுற மணல் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் ஃபுல்லாகவே அந்த பேஸ்மெண்ட் உயரத்துக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. அவ்வளோ அழகான மணலாக இருக்குது பாருங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா லேட்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, செம்பராங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. இந்த கல் தான் இந்த வீட்டுடைய பேஸ்மெண்ட் உயரத்துக்கு வந்து இந்த கல் வச்சு தான் கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கல்லை வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு வந்து அரசாங்கம் தடை பண்ணிருச்சு. ஆனால் பழமையான எல்லா வீடுகள்லையுமே பேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செம்பராங்கல் வச்சு தான் கட்டியிருப்பாங்க. இது வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த வீட்டை கம்ப்ளீட்டாக இடித்து ஆல்மோஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா ரபீஸையுமே நம்ம வந்து வெளியில் வந்து கொண்டு போயிட்டோங்க. இப்போ இருக்கக்கூடிய மணலை வந்து ஓரளவுக்கு மட்டம் பண்ணுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இதை உடைக்கிறதுக்கு நம்ம கை வைக்க போகும்போது ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அது இருந்த கண்டிஷன், இது எப்படா நம்ம உடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இறைவனுடைய அருளால் எந்த ஒரு ஆபத்துமே இல்லாமல் நல்ல முறையில் இறைவனுடைய உதவி கொண்டு இந்த வேலையை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம இடிச்சு முடித்தோம். பொதுவாக பழைய பில்டிங் இடிக்க போகும்போது ரொம்பவே பொறுமை தேவை, அதே சமயத்தில் ரொம்பவே யோசனை தேவைங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டீம் வந்து இது மாதிரியான பழைய வீடுகளை இடிக்க போகும்போது ரொம்பவே கவனமாக பொறுமையாக பண்ணுவாங்க. அதே சமயத்தில் நானுமே ரொம்ப பக்கத்தில் இருந்து லேட்டானாலும் பரவாயில்ல, மெதுவாக பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இறைவனுடைய கிருபையினால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் ரொம்பவே சேஃபாக இடிச்சு முடிச்சாங்க. நீங்களும் இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க, கட்டடம் உடைக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு லேட்டானாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு சேஃபாக பொறுமையாக உடைக்கணுமோ அந்த மாதிரி கவனமாக கையாளணும் அப்படிங்கிற ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ வீடை வந்து கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணி தரையுமே வந்து ஃப்ளாட் ஆக்கியாச்சு. இப்போ இருக்கக்கூடிய மரங்களை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சாங்க. கதவு தனியாக, நில தனியாக, ஜன்னல் தனியாக, இப்படி இருக்கக்கூடிய என்னென்ன மரங்கள்லாம் தனித்தனியாக இருக்குதோ அதை ஒவ்வொன்றையுமே பிரித்து பிரித்து வச்சுருந்தோம். அது வந்து மரங்களை, பழைய மரங்களை வாங்க வர்றவங்களுக்கு பார்த்து எடுக்கிறதுக்கு, விலை சொல்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒதுக்கி வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பல வகையான மரங்கள் இருந்துச்சு. அதாவது மெயினாக இருந்தது பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரங்கி அப்படின்னு சொல்லிட்டு குறுக்குத்தரம் வந்து காரங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா புரசு மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போக நிறைய காட்டு மரங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதிகமாக எந்த மரம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு வந்து அதிகமாக இருந்துச்சு. இந்த வாரம் இந்த வீட்டிலேருந்து கலெக்டின எல்லா பழைய மரங்களையுமே மதுரையிலேருந்து வந்து ஒரு டீம் வந்து வாங்கிட்டு போனாங்க.
இப்போ நீங்கள் தூக்கிட்டு போகிற இந்த நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவுமே பர்மா தேக்குங்க. 3 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. 120 வருஷம் பழமையாகியுமே அதில் உள்ள அந்த ஈரம் மாறலை, அதே சமயத்தில் வெயிட்டும் குறையலை, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. 3 பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு தூக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த மரங்கள்லாம் இருக்குது. அதிலும் குறிப்பாக இங்கே இருந்த தூண்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தூக்க முடியலைன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு வந்தாங்க. ஒரு சில பேர் 3 பேர் சேர்ந்து தூக்குனாங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு தூக்குனாங்க. 3 பேர் சேர்ந்து தூக்கும்போது கூட அவ்வளோ சிரமப்பட்டு தூக்குனாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், இது எவ்வளோ வெயிட் வரும் ஒரு தூண் அப்படின்னு கேட்கும்போது 200 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், அதனால தான் எங்களுக்கு இவ்வளோ சிரமமாக இருக்குது தூக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த ஒரு தூணை பார்த்தீங்கன்னா 200 கிலோவுக்கு மேலே உள்ள தூண் தான் ஒவ்வொன்றும் வெயிட்டாக இருக்குது. மேலே நிற்கிற ஆள் கவனம், கரண்ட் கம்பி ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அண்ணா அவருக்கு வழி விடுங்க, தூக்கிட்டு வர்றதுக்கு. இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் நான் வந்து காட்டியிருப்பேன், 30 அடிக்கு ஒரே லென்த்தில் ஒரு தேக்கு மரம் அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த லாரியில் வந்து அதை ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெண்டாக இருக்கிறாங்க. 15 அடியில் 2 பீஸாக போடுறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
லைட்டா கீழே கொடுங்க. அப்படியே லைட்டா தூக்கி இப்படி தட்டுங்க. லேசா மேலே கொண்டு வாங்க. கீழே அப்படியே இறக்குங்க. குருத்து வரத்தானே செய்யுது. ஆ.
இந்த வீட்டை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணி தரமட்டமாக்குறதுக்கு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுங்க. அதில் ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஓடை பிரிக்கிறது, இந்த மரங்களெல்லாம் ஒதுக்குறது, அதுக்கப்புறம் கையால் உடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஒரு 4 நாளில் வந்து ஜேசிபி வச்சு உடைச்சி நம்ம டோட்டல் ஆளணும். அதுக்கப்புறம் மரங்களெல்லாம் பிரித்து வச்சு அந்த மரங்களெல்லாம் லாரியில் ஏற்றி விடுறதுக்கு 2 வீக்ஸ் ஆகுனுச்சுங்க இதை கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணி கிரவுண்ட் ஆக்குறதுக்கு. நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம பூர்வீக வீடான ஒரு 2 வீட்டை வந்து நம்ம வந்து டெமாலிஷ் பண்ணதை ஒரு சில முக்கியமான காட்சியெல்லாம் காட்டியிருப்போம். சில விஷயங்கள் வந்து ரொம்பவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, பார்த்து உங்களுக்கும் ஆச்சரியமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.